பிறவி மருந்தீஸ்வர பெருமானுடைய ஆலயத்தில் கி கிட்டத்தட்ட எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்த பஞ்சமுக வாத்தியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாத்தியம், குடமுழாவு அப்படின்னு சொல்லக்கூடிய வாத்தியம் இங்கே காட்சிக்கு இருக்குது. அது இத்தனை நாள் இருந்தது. ஆனால் இதில் பக்தர்கள் கண்டுற்று அதனுடைய பெருமையை அறிந்துக்க முடியாத வண்ணத்தில் இருந்தது. பாதுகாப்பாக உள்ள பாதுகாப்பறையில் இருந்தது. அதை இப்போ உள்ள செயல் அலுவலர் ஐயா அவங்க வந்து எடுத்து பக்தர்கள் எல்லாரும் பார்க்கணும். இப்போ தமிழக அரசனுடைய சீரை முயற்சியில் இங்கே அந்தந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய அந்தந்த எழுந்துருளல் தெய்வங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு இதில் பக்தர்கள்லாம் தரிசனம் பண்ணக்கூடிய விதத்தில் ரொம்ப அற்புதமாக அமைச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த குடமுழாவையும் பஞ்சமுக வாத்தியத்தையும் அதிகாரி ஐயா வந்து ரொம்ப அற்புதமான முறையில் எல்லா பக்தர்களும் கண்டுற்று அதனுடைய பெருமையை தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய தமிழர்களுடைய பண்பாடை பற்றி தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய தமிழர்கள் எந்தெந்த விதத்தில் சிறப்பாக அவங்களுடைய வாழ்க்கையை ஆன்மீகம் சார்ந்த வாழ்வு தான் ஆரோக்கியமான வாழ்க்கை அப்படிங்கிறத நிரூபிக்கும் விதமாக வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த பஞ்சமுக வாத்தியமானது குடமுழாவானது வருஷத்துக்கு மூன்றே மூன்று முறை தான் வாசிப்பாங்க. அதாவது திருவிழா காலங்களில் பங்குனி மாதம் சதய நட்சத்திரத்தில் நம்மளுடைய தஞ்சாவூர் பெருவுடையார் பெருவுடையா பெருவுடையார் கோவில் திருவிழா அன்னைக்கு ரெண்டு ஆலயம், இந்த ஆலயமும் அந்த ஆலயமும் ஒரே நாட்களில் அந்த ஆலயத்தினோட ஆகம பிரகாரம் ஒத்தது தான் இந்த ஆலயமும். அந்த ராஜராஜ சோழர் அவருடைய பாதாளிங்கமாக வழிபட்டதற்கான சாட்சிகள்லாம் கல்வெட்டுகள்லாம் இங்கே இருக்குது. அப்படிப்பட்ட ரெண்டு ஆலயத்திலும் சதய நட்சத்திரத்தை தான் கொடியேற்ற நிகழ்வும் திருவிழாவும் நடைபெறும். அப்படி அந்த திருவிழா நிகழ்வில் தியாகராஜ பெருமான் வந்து திருத்தேருக்கு எழுந்தருள் நாள் அன்னைக்கு ஒரு முறை வாசிப்பாங்க. இந்த பந்த குடமுழா வாசித்து ரொம்ப அற்புதமாக இருக்கும் அது கேட்கறதுக்கே. ஐந்து முகங்கள் இருக்கும். சிவபெருமானோட ஐந்து முகத்துக்கும் ஐந்து விதமான சப்தங்களால் இறைவனை கொண்டாடும் அப்படிங்கிறதுக்காக ஐந்து விதமான சப்தங்கள் இருக்கும். ஒவ்வொரு முகமும் ஒவ்வொரு விதமான சப்தங்களோட விளங்கும். ரொம்ப அற்புதமாக இருக்கும் அதை கேட்கறதுக்கே. அது ரொம்ப திறமையான இசைக்கலைஞர்களை கொண்டு வாசிக்கணும். அது ரொம்ப அற்புதமாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தேர்லேருந்து இறங்கி வசந்த மண்டபத்தில் வசந்த உற்சவம் நடைபெறும். அன்னைக்கு அந்த பஞ்ச குடமுழா வாத்திய வாசிப்போம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தன்னைக்கு நிறைமணி அப்படின்னு சொல்லக்கூடிய வைபவமானது திருவாரூர் தியாகராஜ பெருமானுடைய ஆலயத்திலையும் நம்மளுடைய ஆலயத்திலையும், ஏன்னா திருவாரூருக்கு அடுத்ததாக முதன்மையான ஆலயம் திருவாரூர் தியாகராஜ பெருமானுக்கு. அடுத்ததாக ஆதிவிடங்க தீர்த்த விடங்க தியாகராஜ பெருமான் நம்மளுடைய ஆலயத்தில் எழுந்தருளி இருக்கார். இன்றைக்கி யார் வேணால் எங்களுடைய விடங்கர் வந்து ஆதிவிடங்கர் ஆதிவிடங்கர்னு சொல்லிக்கலாம். ஆனால் அதுக்குண்டைய சான்றுகள்லாம் கிடையாது யாருக்கிட்டையுமே. நம்ம ஆலயத்தில் அதற்குரிய சான்றாக இந்த குடமுழா வாத்தியமே ஒரு எடுத்துக்காட்டாக விளங்குறது. அப்படி இந்த ஆதிவிடங்கர் இங்கே வந்து ஆதிவிடங்கர் வைபவத்தன்னைக்கு அந்த குடமுழாவு வாசித்து ரொம்ப அற்புதமான விதத்தில் இந்த திருவிழாக்கள்லாம் கொண்டாடுவோம். பக்தர்கள் எல்லாரும் இங்கே வந்திருந்து இந்த விழாவை கண்டுற்று பிறவி மரு பிறவிக்கே மருந்தாகிய பிறவி மருந்தீஸ்வரர் பெருமானை வழிபட்டு உங்களுடைய கர்மாவை குறைச்சுண்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான வியாதிகள்லேருந்து விடுபடுவதற்கு அருள் வழங்கும் இறைவன் தியாகராஜ பெருமானுடைய கருணையோட நீங்கள் எல்லாரும் வாழ்க்கையில் எல்லா விதமான வளங்களையும் நலங்களையும் பெற்றுன்னு சொல்லிட்டு அன்போட பிரார்த்தனை பண்ணி.
Tiruvarur மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் எழுந்தருளியுள்ள பிறவி மருந்தீஸ்வரர் ஆலயத்தில் உள்ள இந்த குடமுலா என்கிற இந்த பஞ்சமுக வாத்தியம் இப்பொழுது ப ப பழமையானது. அதை இப்போ இப்போ சீர் செய்து இப்போ நடைமுறைக்கு கொண்டு வந்துள்ளார்கள் செயல் அலுவலர் அவர்கள். இப்போ தற்பொழுது பேசிய கோவில் குருக்களையா அவர்களும் இது பற்றிய விரிவான விளக்கத்தை கூறியிருக்கிறார்கள். அன்பர்களே, அவரும் இதை நானும் தாங்களும் நாங்களும் கண்ணுற்று இப்பொழுது வந்தோம். இது எப்பொழுது செயல்படுத்துவது, எப்பொழுது இதை கேட்கலாம் என்பது பற்றியும் விரிவாக ஐயா குருக்களையா அவர்கள் சொன்னார்கள். ஆகையால் த மக்களாகிய நாம், பக்தர்கள் நாம் நாமும் வந்து பிறவி மருந்தீஸ்வரை தரிசனம் செய்து த கர்மாவை பற்றியும் சொன்னார்கள். கர்மாவை நம்மளுடைய கர்மா தான் நம்ம பிறவி மருந்தீஸ்வருடைய நம்ம அனுகிரகம் கிடைக்கும் என்றும் சொன்னார்கள். அதனால் நம்முடைய கர்மாவை போக்குவதற்கும் நாம் தரிசனம் செய்து நம்முடைய க க வாழ்நாளை இன்ப கழிப்பதற்கும் பிறவி மருந்தீஸ்வருடைய கருணை வேண்டும் என்பதால் நம்ம அடிக்கடி நம்ம தரிசனம் செய்து இந்த கூட வாத்தியத்தை நம்ம வாசிக்கும் பொழுது நம்ம வந்து கேட்டு அருள் பெற கோவில் சார்பாகவும் குருக்கலையா சார்பாகவும் திருத்துறைப்பூண்டி பிறவி மருந்தீஸ்வரர் கோவில் சார்பாகவும் நானும் பக்தர் என்ற முறையில் நானும் இதை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.